இன்றைக்கி புதுசாக மது நேற்று தான் தமிழ்நாட்டில் அறிமுகமாயிருக்கிற மாதிரியும், இதுக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்தணுங்கிற மாதிரியும் அவங்க பேசுகிறதும் மாநாடு நடத்துகிறதும், அவரை கூப்பிடுவேன் இவரை கூப்பிடுவேன், ஏற்கனவே அதிமுக கூப்பிட்றேன்னாங்க, கூப்பிடட்டும். அதிமுக காலத்துலேயும் டாஸ்மாக் கடை நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ திடீர்னு வந்து மது ஒழிப்பு மாநாடுங்கிறது என்ன ட்ராமா பண்ணுறதுக்காக போடுறாருன்னு தெரியல.
சார் சப்போஸ் அவர் அழைப்பு விடுத்தா பாஜக வந்து பங்கேற்றுக்குமா சார்?
இந்த அழைப்பு முதல்ல விடட்டும், விட்டால் கருப்பு பேண்ட் சட்டை போட்டுட்டு அட்டையை பிடிச்சிட்டு டாஸ்மாக்கை மூடுவோம்னு அவங்க குடும்பமே நினைச்சா அதை விடவா சாட்சி வேணும்?
ஆமாம் சார்.
கண் முன்னாடி இருக்குது இன்றைக்கி அந்த படம், வீடியோ, அந்த காட்சிகள் எல்லாம்.
ஸோ விஜய் கட்சி அவர் தவெக ஆரம்பிச்சதுனால பாஜகவுக்கு ஏதாவது பின்னணி இருக்குமா? இப்போ தமிழிசை மேடம் ஆகட்டும், அண்ணாமலை அவர்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடும் பல ஊடகங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது எப்படி சார்? தமிழகத்தை பொறுத்த மாநில தலைவர் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு ஒருக்க மாநில தலைவர் மாற்றுவாங்க. ஆக்சுவலாக தான் பாஜக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சூழலில் வந்து 2026 வரைக்கும் மாநில தலைவர் அண்ணாமலை இருப்பார்.
அப்படி மாற்றுவாங்க அப்படிங்கிறது ஒரு வழக்கம்.
2026ல் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா சார்? உங்களுடைய கருத்து? 2026ல் வந்து பாஜக தலைமையில் தான் வந்து கூட்டணி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
அது ஏன் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சொன்ன பிறகு பாஜகன்னு பிரித்து பார்க்குறீங்க? நீ வெளியே நிற்கிற, ஜெயிச்சவங்க உள்ள உட்காந்துருக்காங்க, அவங்கள பார்த்து பாத்தியா உள்ள உட்காந்தாலும் சீட்டு கம்மியாயிடுச்சு பாத்தியா, நீ வெளியே நிற்கிற முதல்ல புரிச்சுக்க.
இப்போ ராமர் கோயில் கட்டினதாகட்டும், இல்லை மணிப்பூர் கலவரமாகட்டும், இது வந்து நம்ம இந்த தாக்கம் வந்து பாஜகவோட கணிசமான வாக்கு குறைஞ்சதுக்கான காரணமாக இருக்குமா சார்?
திமுக கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து நடத்துகிற அந்த ஆட்சிக்கு இடையூறு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் வேற சப்ஜெக்ட்லாம் பேசாம மது ஒழிப்பு மாநாடுன்னு பேசுறது. மக்களை ஏமாத்துறது தெரியக்கூடாது, கள்ளச்சாராயம் பழி தெரியக்கூடாது, படுகொலை சம்பவங்கள் டெய்லி தெரியக்கூடாது. நேற்றைக்கு முன்தினம் ஒரே நாளில் 6 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கான். கார் பந்தயம் நடத்துகிறேன், அது நடத்துகிறேன், ஃபார்முலா 4 ஃபார்முலா 2ல யாருக்கு தெரியும்? காங்கிரஸ் பீரியட் 2.5 லட்சம் கோடி பெட்ரோல் பாண்டு வாங்கினாங்க, அதை வச்சு செலவழிச்சாங்க. நம்ம யார்ட்டையும் பணம் வாங்கலை, இருக்கிற கடன் நம்ம அணைச்சோம், மக்கள் தலையில வைக்கல.
சார் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகாவிஷ்ணு விஷயம் வந்து ஒரு வாரமாக போயிட்டுருக்கு. ஸோ ஆன்மீக சொற்பொழிவு வந்து நம்ம அரசு பள்ளியில் பண்ணிட்டாங்க சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
பல்வேறு கருத்துக்களை பல பேர் சொல்கிறாங்க. நல்ல நெறிப்படுத்தக்கூடிய சொற்பொழிவு எங்கே வேணாலும் யார் வேணாலும் ஆற்றலாம். அது ஆன்மீக சொற்பொழிவை செஞ்சிட்டாருங்கிறத கூட அவங்க இதாக பெருசாக பேசலை. ஏதோ மாற்றுத்திறனாளிகள் முற்பிறவி பாவம் அந்த இதெல்லாம் சொன்னதாக சொல்கிறாங்க. அவர் மகாவிஷ்ணுவே சொல்லியிருக்காரு, இதை நான் சட்ட ரீதியாக சந்திப்பேன் அப்படின்னு. அவர் சந்திக்கட்டு பார்ப்போம். இதே மாதிரி பல பள்ளிக்கூடங்களை பல்வேறு மத ரீதியான நிகழ்ச்சிகள் நடத்துறது, எந்தெந்த மதம் சார்ந்த பள்ளிகள் எந்த பள்ளிக்கூடத்தை நடத்துகிறாங்களோ அங்கே அந்த மதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ப்ரேயர் பண்ணுறது, கடவுளை வணங்குறதை பற்றி சொல்கிறது, அதனுடைய அவங்களுடைய கொள்கைகளை பற்றி சொல்கிறதெல்லாம் வழக்கமாக இருக்கிறத நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அப்போ அந்த மாதிரி பள்ளிக்கூடத்தெல்லாம் என்ன பண்ண போகிறோங்கிறது தெரியல.
மது ஒழிப்பு மாநாடு ஆக்சுவலாக வந்து 22ஆம் தேதி வந்து பண்ணுற மாதிரி விசிக தலைவர் சொல்லியிருக்காப்புல. அதுக்கு அதிமுக கட்சியை நாங்கள் வந்து கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ பாஜகவும் கூப்பிட்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
மத போதை, அப்புறம் ஜாதி போதை, இது ரெண்டும் மது போதையை விட மோசமானது. அவங்களெல்லாம் கூப்பிட மாட்டோன்னு பெயரே சொல்லாமல் வன்னியரசு போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள்லாம் பேசினதாக தகவல்.
சரிங்க சார்.
மக்கள் எல்லாம் வேடிக்கையாக தான் பார்ப்பாங்க. யார் ஜாதி போதை கட்சி, யார் மது போதைக்கு அதிகம் உள்ளாக இருக்கிற கட்சிங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியும்.
ரைட். ஆ
இது வந்து ஒரு நான் நாடகமாக தான் பார்க்குறேன். இந்த நாடகத்தை ஏன் திருமாவளவன் நடத்துகிறாரு அப்படிங்கிறது தெரியல.
ரைட்.
ஏன்னா மது டாஸ்மாக் கடை திறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ரைட். ஆ
முன்னாள் முதலமைச்சர் அவங்க காலத்திலேருந்து தொடங்கி டாஸ்மாக் கடைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி புதுசாக மது நேற்று தான் தமிழ்நாட்டில் அறிமுகமாயிருக்கிற மாதிரியும், இதுக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறங்கிற மாதிரியும் அவங்க பேசுகிறதும் மாநாடு நடத்துகிறதும், அவரை கூப்பிடுவேன் இவரை கூப்பிடுவேன், ஏற்கனவே அதிமுக கூப்பிடுறேன்னாங்க, கூப்பிடட்டும். அதிமுக காலத்துலேயும் டாஸ்மாக் கடை நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, இன்றைக்கு திமுக காலத்துலேயும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ரைட். ஆ
ஆனால் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து மதுக்கு எதிர்ப்பாக நாங்கள் இருக்கோம், டாஸ்மாக் கடையை மூடணுங்கிறோம். அந்த டாஸ்மாக் கடையை மூடுற வரைக்குமாவது கிராம பொருளாதாரம் மேம்படட்டும், கல் விற்பனையாவது கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்கும், குடிக்கிறவங்களுக்கு கூட பாதிப்பு இருக்காது, உடல் நலன் பாதுகாக்கப்படும், பெரிய நோய்க்கு ஆளாக மாட்டாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்காதுன்னுலாம் சொல்கிறோம். அதையும் அரசாங்கம் கேட்கல. இப்போ திடீர்னு வந்து மது ஒழிப்பு மாநாடுங்கிறது என்ன ட்ராமா பண்ணுறதுக்காக போடுறாருன்னு தெரியல.
சார், சப்போஸ் அவர் அழைப்பு விடுத்தா, அஃபிஷியலாக வந்து பாஜக அழைப்பு விடுத்தா நம்ம அழைப்பு பாஜக வந்து பங்கேற்றுக்குமா சார்?
இது அழைப்பு முதல்ல விடட்டும், விட்டாங்கிறதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
Right sir. ஆ
அழைப்பு இது வரைக்கும் எனக்கு தெரிய வரல. ஒருவேளை நான் இங்கே இருக்கேன், ஆஃபீஸ்க்கு வந்திருக்கான்னு தெரியல.
ரைட்
வந்தால் எங்கள் தலைவர் முடிவு பண்ணுவார், அண்ணாமலை அவர்கள் முடிவு பண்ணுவாங்க.
சார். அதே போல் பார்த்தீங்கன்னா சார்,
இப்போ எச் ராஜா இப்போ குழு தலைவராக இருக்கார், ஒருங்கிணைப்பு குழு அவங்க முடிவு.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், அப்போ இந்த மாநாட்டில் கனிமொழி அவர்கள் பங்கேற்றுவாங்களா? ஏன்னா அவங்க தான் வந்து அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு ஆட்சி வந்து ஃபஸ்ட்டு முதல் கையெழுத்து வந்து மது ஒழிப்புக்கு எதிராக போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இளம் விதவைகள் அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்குன்னு அது அதிமுக பீரியடில் சொன்னாங்க. ஸோ இதில் வந்து அவங்க கலந்துக்குவாங்களா சார்? உங்களோட ஒப்பீனியன் எப்படி சார்?
அது மட்டுமா சொன்னாங்க. முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் கருப்பு பேண்ட் சட்டை போட்டுட்டு அட்டையை பிடிச்சிட்டு டாஸ்மாக்கை மூடுவோம்னு அவங்க குடும்பமே நினைச்சா, அதை விடவா சாட்சி வேணும்?
ஆமாம் சார். ஆ
கண் முன்னாடி இருக்குது இன்றைக்கி அந்த படம், வீடியோ, அந்த காட்சிகள் எல்லாம்.
ஆ
அதான் அவங்க தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நீங்கள் இப்போ மட்டும் இல்லைங்க, 2016லேயும் சரி, 2011லேயும் சரி, அவர் பிரச்சாரத்தை தொடங்கும் போதெல்லாம் தமிழகத்தை ஆளுகிற கட்சியே ஒரு சாராய ஆலை நடத்துவது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது தவறு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து
ஆமாம்.
ஒழிப்போம் அழிப்போம், இது தாங்க ஆரம்பத்துலன்னு சொல்கிறாங்க. மக்கள் ஒவ்வொரு வட்டமும் மறந்துடுவாங்க அப்படின்ட்டு சொன்னதெல்லாம் இவங்க மறந்துடுறாங்க.
சார், இப்போ விஜய் சார் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாப்பில் 24ஆம் தேதி மாநாடு பேசியிருக்காங்க. ஸோ விஜய் கட்சி அவர் தவெக ஆரம்பிச்சதுனால பாஜகவுக்கு ஏதாவது பின்னாடி இருக்குமா சார்?
சார், யாருக்கும் எந்த பின்னடைவும் வரப்போகிறதில்ல. பாஜகவுக்கு சுத்தமாக வரப்போகிறதில்ல. பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் தனி நபர்களை பார்த்து வாக்களிப்பதில்லை. இந்த தேசம், இந்த நாடு நல்லா இருக்கணும், தமிழகம் நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு கொள்கையின் அடிப்படையில் வாக்களிக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீது மாறாத பற்று வைத்திருக்கிறாங்க. மாநிலத்தில் அண்ணாமலையை அவங்க குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக, ஒரு சகோதரனாக, தன் வீட்டு பிள்ளையாக பார்க்கக்கூடியவங்க. இப்படிலாம் திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனால அப்படியே கைவிட்டு இன்னொரு கட்சிக்கு போவாங்க, இன்னொருத்தருக்கு ஆதரவு கொடுப்பாங்க, பாஜக ஆதரவு குறையுங்கிறதுலாம் நிச்சயமாக இல்லை. பாஜக இப்போ வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. எப்படி இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிற பாரதமாக இருக்கோ, தமிழகத்தில் பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி. இது யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம். அவங்க கொள்கைகள் லட்சியங்களை மக்கள் ஏற்றுக்கிட்டு ஆதரவு கொடுத்தா அவங்க வளரலாம். இது யாரும் யாருக்கும் தடையாக இல்லை. இது வந்து ஜனநாயக நாடு. நீங்களே ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், நானே ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். இயல்பாக சொல்கிறேன், ஒரு தனி மனிதருக்கு எல்லாருக்கும், இந்தியாவில் இருக்க எல்லாருக்கும் உரிமை இருக்குது. விஜய் ஆரம்பிச்சிருக்காங்க. அவருடைய அறிமுகம் சினிமா மூலம் மக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட ஏற்கனவே இருக்குது. அந்த அறிமுகம், அந்த புகழ் அரசியலுக்கு எந்த அளவுக்கு பயன்பட போகுது, அரசியலுக்கு இவர் என்ன பேச போகிறாரு, என்ன பண்ண போகிறாருன்னு இனிமேல் தானே பார்க்கணும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா சார், சிறு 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 வந்து கருத்து வேறுபாடு இருக்குது. இப்போ தமிழிசை மேடம் ஆகட்டும், அண்ணாமலை அவர்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுன்னு பல ஊடகங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது எப்படி சார்?
ஊடகங்கள் தானே பேசுகிறாங்க, இங்கே ஒன்றும் கருத்து வேறுபாடெலாம் இல்லையே. என்ன கருத்து வேறுபாடு சொல்லுங்கள்?
இல்லை, இவங்க இப்போ அண்ணாமலை அவர் அதாவது ஆளுநர் பதவி விட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து இப்போ அந்த மாநில தலைவர் பதவிக்கு வந்து இவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயம் வெளியே பரவி.
இருக்கிற மாதிரி தானே சொல்கிறீங்க, எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. அண்ணாமலை தான் இருக்காங்க. இப்போ அமெரிக்கா போனப்போ கூட ஒரு குழு தான் நியமிச்சிருக்காங்க. திருப்பி நவம்பர் கடைசியில் வரப்போகிறாரு. அந்த மாதிரி போட்டி பிரச்சனையெல்லாம் பிஜேபியில் வராதுங்க. பிஜேபி வந்து ஆல் இண்டியா கட்சிங்க. தேசிய அளவில் தேசிய தலைவர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்களோ அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே செயல்படுவாங்க. அது தேச தலைவர்கள் வழிகாட்டுற மாதிரி பாஜக நடக்கும். இங்கே எல்லாருமே அவங்கவுங்க ஒரு கருத்துக்கள்லாம் இங்கே கிடையாது. எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் பேசி தீர்க்கக்கூடிய கட்சி. நான் தான் சொல்லிட்டேன்ல நீ செய்ய அப்படிங்கிறது இல்லை. இங்கே ஜனநாயக ரீதியாக மாநில முக்கியமான குழு, மையக்குழுன்னு ஒன்று இருக்குது. அது ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு வட்டம் கூடுவாங்க. இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுவாங்க, கருத்துக்களை பகிர்ந்து கொள்வாங்க. அதன்படி மேலே சொல்லி டெல்லியிலேருந்து வழிகாட்டுதலை பெறுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புங்க இது.
இது சாதாரண அரசியல் கட்சி இல்லை, பதவிக்காக மட்டுமே இருக்கக்கூடிய கட்சி இல்லை. மக்களுக்கான சேவை, தொண்டு, மக்கள் பிரச்சனை, நாட்டினுடைய பிரச்சனை எல்லாத்தையும் அலசி ஆராய்ச்சி அதற்கு ஒரு சேவை செய்யக்கூடிய கட்சி தான் பாஜக.
தமிழகத்தை பொறுத்த மாநில தலைவர் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு ஒருக்க மாநில தலைவர் மாற்றுவாங்க. ஆக்சுவலாக தான் பாஜக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சூழலில் வந்து 2026 வரைக்கும் மாநில தலைவர் அண்ணாமலை இருப்பார்.
இல்லை, அப்படி மாற்றுவாங்க அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இப்போ எத்தனையோ ஆஃபீஸர்ஸு பீரியட் முடிஞ்ச பிறகு எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி கட்சியிலையும் இருக்குது. இப்போ அகில இந்திய தலைவரே நீடிக்கப்பட்ட பதவி தானே. நட்டாஜி அவர்கள் பெரிய சிறப்பாக வழி நடத்தினாங்க, மறுபடியும் அவங்களே நீடிக்கிறாங்க. பல மாநிலங்களில் அப்படி நீடிக்கிற வாய்ப்பு இருக்குது. இது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அகில இந்திய தலைமை இதை பற்றி முடிவு செய்வார்.
பாஜக 2026 பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா சார்? உங்களுடைய கருத்து?
ரொம்ப அட்வான்ஸ் கொஸ்டின். அட்வான்ஸாக பரீட்சை வேணால் எழுதலாம், எழுதி பார்க்கலாம்.
ரைட் சார். இல்லை தொடர்
ஏற்கனவே வரக்கூடிய பொது பரீட்சைக்கு மாடல் எக்ஸாமை நம்மளே திருப்பி திருப்பி எழுதி பார்க்கலாம். அரசியல் அது கிடையாது, இது வெரி அட்வான்ஸ் ஸ்டேஜ். நம்ம அப்போ பார்ப்போம். எங்கள் தலைவர் தானே முடிவு பண்ணணும், கோர் கமிட்டி, அகில இந்திய தலைவர்கள். ஒரு பார்வையில் நானே என் பார்வையில் ஒரு பதிலை சொல்லிட்டு போக முடியாதுல்ல. இன்றைக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருக்குது. ஏறத்தாழ ஒரு 19-20% வாக்குகளை பெற்றிருக்க கட்சியாக இருக்குது இந்த கூட்டணி. இந்த கூட்டணியில் இன்னும் சிலர் சேரலாம். வலிமையான ஒரு கூட்டணியை 26ல் உருவாகலாம். 26ல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையும், அமையலாம்.
2026 வந்து பாஜக தலைமையில் தான் வந்து கூட்டணி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
அது ஏன் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சொன்ன பிறகு பாஜகன்னு பிரித்து பார்க்குறீங்க? இதில் வாசனும் இருக்காங்க, ஐயா ராமதாஸ் ஐயாவும் இருக்காங்க, டிடிவி இருக்காங்க, ஓபிஎஸ் இருக்காங்க, பாரிவேந்தர் இருக்காங்க, ஏசிஎஸ் இருக்காங்க, ஜான் பாண்டியன் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்கல்ல.
இப்போ 2024 ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து நமக்கு வந்து பாஜக அதிக வாக்குகள் கிடைச்சிருக்குன்னு சொன்னாலுமே நம்ம எதிர்பார்த்த வாக்குகள் வந்து நம்ம ஓவராலாக வந்து பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குன்னு தான் சொன்னாங்க. 400 சீட்டுக்கு மேலே வருவோம்னு எதிர்பார்த்தோம். ஸோ அது அந்த 400 சீட்டுக்கு மேலே வரலையே, வராது வந்து அவங்க எதிர்கட்சிகள் வந்து வரல அப்படின்னு அது ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்களே சார், காங்கிரஸ் மட்டும் கொண்டாடுறது.
பாவம், நான் சேரில் சகதியில் விழுந்துட்டேன், நான் வெள்ளையும் சொல்லியமா ரோட்டில் நிற்கிறேன். சகதியில் விழுந்தவன் சொல்கிறான்னா வெள்ளையும் சொல்லியமா இருக்கேன்னு பாரு, நீ வந்து சகதியில் விழுகாமல் விட்டுட்ட, நான் விழுந்துட்டேன் பாருன்னு தோத்தவன் ஜெயிச்சவனை பார்த்து கிண்டல் பண்ணுற ஒரே ஒரு இந்த இந்தியா தாங்க. 18 கட்சி கூட்டணி சேர்ந்து நீங்கள் மொத்தமாக வாங்கியிருக்கிற இடத்த விட அதிகமாக தனியாக பாஜக வாங்கியிருக்கு பெரும்பான்மையாக. நீ தோத்தவங்க மக்கள் உங்களை புறக்கணிச்சிருக்காங்க, பல மாநிலங்களில் ஓட ஓட விரட்டியிருக்காங்க. நீங்கள் எத்தனை கூட்டணி சேர்ந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியல, வெற்றி பெற முடியல, ஆட்சி அமைக்க முடியல. அந்த வெறுப்புல இதெல்லாம் பேச சீ சீ இந்த பழம் புளிக்கும், இவங்க எப்படிங்க பாஜக? யாராவது இந்த கேள்வி கேட்குறீங்களா? அப்படி சொல்றவங்களை கேளுங்க. நீ தோத்துட்ட, நீ வெளியே நிக்கிற, ஜெயிச்சவங்க உள்ள உட்காந்துருக்காங்க, அவங்கள பார்த்து பாத்தியா உள்ள உட்காந்தாலும் சீட்டு கம்மியாயிடுச்சு பாத்தியா, நீ வெளியே நிக்கிற முதல்ல புரிச்சுக்க. அதை சொல்லுங்க, நீங்களும் மக்களுக்கு சொல்லுங்க.
சார் அப்படி பார்த்தீங்கன்னா யூபியில் பார்த்தீங்கன்னா சார், யூபி பாஜக கோட்டையாக இருந்தது. ஸோ யூபியிலே வந்து கணிசமான ஓட்டுகளும் அந்த சீட்டே குறைஞ்சிருக்கே சார். அது
குறைஞ்சிருக்கு உண்மைதான். யூபியில் இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சியாக இருக்குது திமுக, அதிமுக. ரெண்டு கட்சியும் கூட்டணி இருந்தால் அதனுடைய பலம் கூடுமா கூடாதா? அது மாதிரி அகிலேஷ் யாதவ் முன்னாள் முதலமைச்சர், யூபியில் காங்கிரஸும் முன்னாள் முதல்வராக இருந்திருக்காங்க, முன்னாள் ஆட்சி அமைச்சிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ரெண்டு பெரிய கட்சி இந்த தேர்தலில் ஒன்றா சேர்ந்து கூட்டணி போடுறாங்க. அப்போ அதுக்குன்னு ஒரு கூடுதல் வாக்கு சதவீதம் இருக்குத்தானே செய்யுது. ஒரு அரித்மெட்டிக்ஸ் தானே இருக்கத்தானே செய்யும். அது இது அதை வந்து நிரந்தரம் நீங்கள் நினைக்காதீங்க. அன்னைக்கு எந்தெந்த இடத்துல ஓட்டுகள் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுச்சோ அதெல்லாம் இன்னைக்கு சரி செய்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் யூபியில் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. மிகப்பெரிய வெற்றி திருப்பி பாஜக பெறும்.
இப்போ ராமர் கோயில் கட்டினதாகட்டும், இல்லை மணிப்பூர் கலவரமாகட்டும், இது வந்து நம்ம இந்த தாக்கம் வந்து பாஜகவோட அந்த கணிசமான வாக்கு குறைஞ்சதுக்கான காரணமாக இருக்குமா சார்?
அதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் குறையணும், திட்டமிட்டு சதி ஆகணும். மணிப்பூர் கலவரம் நீங்கள் நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கல்ல, ராக்கெட் லான்ச்சர்ஸ், ட்ரோன் மூலம் தாக்கக்கூடிய ட்ரோன்கள், இதெல்லாம் எப்படிங்க அங்கே மக்கள்கிட்ட கிடைக்குது? யாருக்கு கொடுக்குறான்? ஒரு சதி செய்கிற கூட்டம் அந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு ஒரு கேடு விளைவிக்க வேண்டும், நாட்டின் வளர்ச்சிக்கு கேடு விளைவிக்கணும் சதி செய்கிற கூட்டம் ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி நம்மளே நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, படுத்துட்டு மேலே உமிழ்ந்தால் யார் மேலே விழுகும், படுத்துருக்க மேலே தான் விழுகும். அந்த எண்ணம் கூட சிற்றும் இல்லாத ஒரு கோமாளித்தனமாக போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சீனா நம்மளை ஆக்கிரமிச்சிட்டான், அப்புறம் வந்து அங்கே ஜாதி சண்டை நடக்குது, ஜாதி வாரி மக்கள் கணப்பு நடக்குது, இடஒதுக்கீடு எனக்கு விருப்பம் இல்லை, சீக்கியர்கள் வந்து டர்பன் கட்ட முடியாது, இப்படிலாம் என்னதாங்க பேசுறது? சீனா வரல தோல்வி ஒப்புக்கொண்ட நீங்கள், ஒட்டுமொத்த ஒரு பகுதியவே இழந்த நீங்கள் பேசுறீங்க. பிஓகே பாகிஸ்தானில் போரில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டு இருக்க நேரத்தில் இவங்க தாத்தா என்ன பண்ணாரு? உடனடியாக போரை நிறுத்தி நம்மளே சரண்டராகி நம்மளே விட்டு கொடுத்து நம்மளை அவமானப்படுத்தினாங்க இந்திய தேசத்தை. இவர் வந்து சீனா 30,000 சதுர அடி 3000 சதுரன்னு கேலி பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆள். இங்கே இருக்கிற எல்லா சீக்கியரும் நம்மளும் ஒன்றா தானே இருக்கோம், சகோதரர் தானே இருக்கோம். அவனை என்னைக்கா டர்பன் விட்டக்கூடாதுன்னு நினைக்கா சொல்லியிருக்காங்களா? இடஒதுக்கீட்டுக்கு ஏதாவது பஞ்சாப் 10 வருஷமா நம்ம ஏதாவது இடையூறு பண்ணியிருக்கோமா? எல்லாமே போலித்தனம் போலித்தனம் போலித்தனம். அந்த மாதிரி இவங்க எல்லாம் ஒவ்வொரு விஷயமும் மணிப்பூர் கலவரத்தை பற்றிலாம் பேசுகிறாங்க. மணிப்பூர் கலவரத்தில் ராக்கெட் லான்ச்சர்ஸ் எங்கேருந்து, நேற்று பெண்கள்லாம் ஊர்வலம் போயிருக்காங்க, தீபம் ஏந்தி மெழுகுதிரி ஏந்தி ஊர்வலம், எல்லாம் ஒட்டு மொத்தத்தை ஏற்று தான் போயிருக்காங்க. கலவரம் பண்ணாதீங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ கலவரம் உருவாக்குறது யாரு? வேணும்னே ஒரு திட்டமிட்ட ஒரு கோஷ்டி அங்கே உருவாக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயில் தண்டவாளத்தில் இவ்வளோ பெரிய ஸ்லாப், சிமெண்ட் ஸ்லாப் முந்தா நாள் வச்சு எடுத்திருக்காங்க. படிக்கலையா நீங்கள்?
ஆமாம் சார்.
ஏற்கனவே ஒரு சிலிண்டரை கொண்டு வந்து மேற்கு வங்காளத்தில் வச்சுட்டு போயிருக்கான். இப்படி ரயிலை கவுக்கணும், தடமுறையில் வைக்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய சதி கூட்டம் இங்கே நம்மளோட ஊடுருவி இருக்கு.
சார்
பங்களாதேஷில் பிரச்சனை வந்தோடனே இந்தியாவில் பிரச்சனை உருவாக்கலாம்னு சில சதி கூட்டங்கள் உருவாகிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ராகுல் காந்தியெல்லாம் போய் அங்கே அமெரிக்காவில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கார்.
சார் அது மேற்கு வங்க சொன்னது நான் வந்து சார் வந்து இப்போ நர்ஸு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாணவி வந்து மருத்துவ மாணவி வந்து பாலியல் துன்பப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. ஸோ அதுக்கு மம்தா பானர்ஜிக்கு ரொம்ப கண்டனம் தெரிவித்து ரொம்ப ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. தமிழகத்தில் அதை பற்றி எந்த ஒரு இதுவுமே வர மாட்டேங்குது.
பேச மாட்டோம் இல்லைங்க. அது யூபியில் நடந்துருந்தா இங்கே எல்லா மீடியாவும் வரிஞ்சு கட்டி பேசுவோம். முதலமைச்சர் பேசுவார், கனிமொழி பேசியிருக்கோம், ஆராசா பேசியிருப்பார், ஆர்எஸ் பாரதி பேசியிருப்பார், திருமாவளவன் பேசியிருப்பார், வைகோ பேசியிருப்பார், எல்லாரும் பேசியிருப்பாங்க. அது மேற்கு வங்கனால நாங்கள் எதுவும் பேச மாட்டோம்.
அதாவது தமிழகத்தை
நீங்கள் போராட்டம் பண்ணுறது கூட போலீஸ் அனுமதி கொடுக்கல.
ஆமாம்
நிறைய இடங்கள்ல அனுமதி கேட்டாங்க. மேற்கு வங்காள பிரச்சனை பேசக்கூடாது, நீங்கள் இங்கே வந்து பேசுறீங்கன்னு போலீஸ் அரண்டு போய் அனுமதியை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இதாங்க தமிழ்நாடு நடக்கிற இடங்க. இங்கே எத்தனை பிரச்சனை இருக்குதுங்க. நேற்றைக்கு கூட 10ஆவது படிக்கிற மாணவி பிரச்சனை, என்சிசி மாணவர் பயிற்சின்னு சொல்லிட்டு அவன் பண்ண அநியாயம், எவ்வளோ பிள்ளைகள் கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க தமிழ்நாட்டில்.
ஆ
அதுக்கு முதல்ல நம்ம இங்கே போராட வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. அதை மக்கள் தெரிஞ்சுக்க கூடாங்கிறது தான் பல பிரச்சனைகளை உருவாக்குறது. திமுக கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து நடத்துகிற அந்த ஆட்சிக்கு இடையூறு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் வேற சப்ஜெக்ட்லாம் பேசாம மது ஒழிப்பு மாநாடுன்னு பேசுறது. அதுக்கு நான் அதிமுக கூப்பிட வேண்டாமா, தவெக கூப்பிட வேண்டாமா? அப்ப மக்கள் அந்த பிரச்சனை பேசி இதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல.
டைவர்ஷன் பண்ணுற மாதிரி.
திட்டமிட்ட நேரட்டிவ் செட் பண்ணி செட் பண்ணி போலித்தனமாக பேசுறது.
ஆமாம்.
பல்லாயிரம் கோடி இங்கே வந்துட்டு இருக்கு. ஆசிரியர்களுக்கு சம்பளம், சிறப்பாசிரியர் சம்பளம் மத்திய அரசு தருது.
இல்லை, அப்படி வந்தாலுமே போராட்டம்
பகுதி நேர ஆசிரியர் சம்பளம் மத்திய அரசு தருது. பல்லாயிரம் கோடி கல்வியில் கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படி வந்தாலுமே நீங்கள் போராட்டம்.
456 கோடி வரல அப்படின்ட்டு அதை பற்றி திட்டமிடாத செயல்படுத்தப்படாத ஒரு திட்டத்துக்கு நீங்கள் ஒதுக்குற 400 கோடியை கொடுங்க, அதனால சம்பளம் இல்லைங்கிறது ஏதோ வேடிக்கையாக இல்லை, கேவலமாக இல்லை. தமிழ்நாடு அரசு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் 40,000 கோடி 50,000 கோடி கல்விக்கு பட்ஜெட் பண்ணி என்ன பண்ணி அந்த பணம் என்ன பண்ணுறீங்க? பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது, ஓட்டையில் மழை விழுகுது, 3 வகுப்பு மாணவர்களை ஒன்றா வச்சு சொல்லி கொடுக்குறாங்க, பள்ளிக்கூடத்தில் இல்லாமல் மரத்தடியில் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பணம் வராதனால இது இல்லை. ரொம்ப ரொம்ப மோசம். இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் அவங்க அப்படியே அமெரிக்காவில் போய் டெய்லி ஒரு ஃபோட்டோ போட்டு அது வருது இது வருதுன்னு முதலமைச்சர் காட்டிட்டு.
இப்போ தமிழகத்தில் 3 ஆண்டு ஆட்சி முடிஞ்சு திமுக வரது போயிட்டு இருக்கு. அதை பற்றி ஓவரால் என்ன சார் பார்க்குறீங்க?
என்னங்க ஒரு வேதனையான ஆட்சி, மக்களுக்கு சோதனையான ஆட்சி. தேர்தல் அறிக்கையில் சொன்ன எதையுமே செய்யாத ஒரு ஆட்சி நடந்துட்டு. எந்த துறை போராடலை. மின்சார வாரிய ஊழியர்கள், அரசு தொழில், அரசு சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளும், போக்குவரத்து தொழிலாளர்கள், எந்த துறை, ஆசிரியர்லாம் 5 பிரிவு இருக்கு, 5 பிரிவும் போராடுறாங்க. மக்கள் நல பணியாளர் போடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, சத்துணவு ஊழியர்கள் போராடுறாங்க, ரேஷன் கடை ஊழியர்கள் போராடுறாங்க, டாஸ்மாக் ஊழியர்கள் கூட போராடுறாங்க.
அதுபோல மக்கள் தலையில சுமத்துற சுமை 3 முறை மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, சொத்து வரியை உயர்த்திருக்காங்க, கழிவு நீர் இணைப்பை உயர்த்திருக்கிறாங்க, பதிவு கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, நிலப்பதிவு கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க, வணிகர்களுக்கு வரியை உயர்த்திருக்கிறாங்க, செஸ் வரி புதுசாக போட்டிருக்காங்க. இதாங்க ஆட்சி. இது வேற என்ன ஆட்சி பண்ணியிருக்காங்க? 1 கோடி பேருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், அதை ஒன்று சொல்லுவாங்க. மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், 3 லட்சம் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும், இதுதானே சொல்லுவாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக மக்கள் தலையில் ஒரு மின்சார கட்டணத்தில் எத்தனாயிரம் கோடியை தலையில் வச்சுருக்கீங்க. மிக மிக வேதனையான ஆட்சிங்க. மக்கள் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. ரோடுகள்லாம் அவ்வளோ மோசமாக இருக்குங்க. விவசாயிகள்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இந்த கரும்பு நிலுவைத் தொகையை கூட இந்த மாநில அரசு வாங்கி கொடுக்க முடியலைங்க. உற்பத்தி செஞ்சு வைக்கிற நெல்லை வாங்கி தேக்கி வைக்க முடியாமல், பாதுகாக்க முடியாமல் மழையில நனைஞ்சு ஒழுகுற காட்சியை நீங்கள் பார்த்துட்டு தானங்க இருக்கீங்க. காவிரிலையும் சரி மற்ற ஆறுகள்லையும் சரி வரக்கூடிய வெள்ளம் எல்லாம் கடல்ல வீணாயிட்டு தானங்க இருக்கு. எத்தனை புதிய தடுப்பணைகளும் கட்டியிருக்கோம். இதாங்க ஆட்சி. வேற என்ன அவங்க சாதனை பண்ணியிருக்காங்க? ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணலாங்க.
பண்ணு, சாதாரண பண்ணுக்கு வந்து 3% ஜிஎஸ்டி, ஆனால் வைக்கிற க்ரீமுக்கு வந்து 18% ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி காங்கிரஸில் ஒரு ஆள் வந்து இப்போ பதிவு விட்டுருக்காப்புல. அது ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு இஷ்யூவும் கிடையாதுங்க. நீங்கள் எல்லாம் உங்கள் இஷ்யூன்னு சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லாத இஷ்யூ ஆக்கணுங்க. மக்களை ஏமாத்துறது தெரியக்கூடாது, கள்ளச்சாராயம் பழி தெரியக்கூடாது, படுகொலை சம்பவங்கள் டெய்லி தெரியக்கூடாது. நேற்றைக்கு முன்தினம் ஒரே நாளில் 6 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கான். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு இது வரைக்கும் 28 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கான். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு ஒரு மாநில கட்சியுடைய தலைவர், தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் கொலைக்கு பிறகு 28 பேர் இறந்திருக்காங்க. அதை பற்றிலாம் பேசக்கூடாது. கஞ்சா போதை மருந்து பிடிபடுது. ஒரு கல்லூரி வளாகத்தில் போய் நீங்கள் பார்த்துறீங்க, காட்டாங்குளத்தூர் பகுதியில் 1000 போலீஸ் போய் ரைடு பண்ணி கஞ்சா எடுக்கிற காட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி பேசாம கிரீமு பன்னுன்னு பேசுறாங்க. பன்னு டீ கடையில் எல்லாரும் சாப்பிட்றதுங்க. ஒரு டீயை சாப்பிட்டு ஒரு பண்ணை வாங்கி சாப்பிட்டு போகிறது. அது 3% இல்லை, 5% வரின்னா அது ரொம்ப சாதாரணம். அதுவும் எல்லா கடையிலும் டீ கடையில் போய் நீங்கள் பண்ணு வாங்கி சாப்பிட்றீங்க, அது வரி வாங்குறாங்க உங்கள்கிட்ட யாராவது? பெரிய கடைகளில் மெக்கனட்டு மாதிரி பெரிய கடையில் போய் ஏசி ஷோரூமில் இருக்கும், அங்கே போய் வாங்கணும்னா அதுக்கு 5% வரி போடும். டீ கடையில் பண்ணு வாங்கி சாப்பிட்டா என்னைக்கா போடுறாங்களா? நீங்கள் எங்கேயாவது மளிகை கடையில் பண்ணு வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வரி போட்டாங்களா? யாரோ வாங்கினாங்களா? அதெல்லாம் வெறி விஷயமே வேற. ஜிஎஸ்டி வரி வந்த பிறகு தமிழ்நாடு செழிப்பாக வருமானம் உயர்ந்திருக்கு. 2017-18 ஏறத்தாழ 31,400 கோடி வந்தது. கடைசியில் 22-23 51,000 கோடியாக தமிழ்நாட்டுடைய வருமானம், அந்த வரி வருவாய் உயர்ந்திருக்கிறது. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
இப்போ ஆன்லைன் பரிவர்த்தனைக்கும் வந்து ஜிஎஸ்டி ஏற்றிருக்காங்க. முதல் ஜிஎஸ்டி கிடையாது. இப்போ அமேசானில் ஒரு ஆர்டர் பண்ணுறதோ இல்லாட்டி ஏதோ ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணால் கூட ஜிஎஸ்டி முதல் இல்லாமல் இருந்தது. இப்போ அதுக்கு ஜிஎஸ்டி ஆட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இன்னும் அதை பற்றியெல்லாம் பேசலை.
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி பேசி ஸ்டாக் போயிட்டு இருக்கு.
இன்னும் விவாதத்துக்கு வரல.
ஓகே.
ஏற்கனவே இருந்ததில் குறைச்சிருக்காங்க. கார பொருட்களுக்கு 18%ங்கிறத 5% குறைச்சிருக்காங்க, 12% குறைச்சிருக்காங்க.
Okay sir.
அதை கூட ஒருத்தர் கேட்பார், ஸ்வீட்டுக்கெலாம் அடையாளம் நடந்த பொருள் ஸ்வீட் வாங்கினா 5%, ஆனால் காரத்தில் வந்து 12% எதுக்கெல்லாம் கேட்பாங்க.
Right.
அதெல்லாம் ஸ்வீட்டுக்கு ஹோட்டலில் வாங்குகிற பொருட்களுக்கெல்லாம் இன்புட் டேக்ஸ் அவங்க எடுக்க முடியாது. நான் வாங்குகிற பொருளுக்கு டேக்ஸை நானே திருப்பி கலெக்ட் பண்ணி வாங்க முடியாது, மக்கள்கிட்ட வாங்க முடியாது. அதுக்காக தான் 5% எல்லா ஹோட்டலுக்கும் இன்புட் டேக்ஸை நாங்கள் வேண்டாம் ஒத்துக்கிறோம்னு சொல்லி இந்தியா பூரா ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆனால் ஒரு பிராண்டட், இப்போ ஒரு பெரிய நெல்லை ஸ்வீட் கடை, இந்த நெல்லை காராச்சேவு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா மற்ற காராச்சேவு கிலோ 400 ரூவானா இந்த காராச்சேவு கிலோ 800 ரூபா. அந்த மாதிரி பிராண்டிங்கை வச்சு விலையை உயர்த்தும் போது ஒரு சில இடங்கள்ல அந்த வரி வித்தியாசம் மாறுபடும்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சார், ஆவின் பாலை கலப்படம் அப்படின்ற ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதை பற்றி.
ஆவின் கலப்படம் மட்டுமா, ஆவினில் வந்து புழு இருந்துச்சுன்னு பாக்கெட்டை கட் பண்ணி கொட்டி காமிச்சாங்க. ஆவின் பால் கெட்ட ஆவின் பொருட்களை விற்பனைக்கு அனுப்புகிறாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்தது. ஆவின் பொருட்கள் விற்பனையத்துக்கு போகிறது கணக்கே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒரு பில்லை போட்டு எடுத்து அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு வருது. அன்னைக்கு ஒருத்தர் ஏதோ வீடியோ போட்டார், ஆவின் கேனை வச்சுட்டு கலக்கிறது கொள்முதல்ல. ஒட்டு மொத்தமாக ஆவின்கிறது மக்களுடைய நம்பகத்தன்மையை குறைஞ்சிட்டே வருது. ஒரு அற்புதமான ஒரு பெரிய நிறுவனமாக உருவாக்கப்பட்ட அந்த நிறுவனம் மக்கள் இன்றைக்கும் ஆவினை நம்பி பால்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து தவறு நடக்கிறத இந்த அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது, கண்டிக்கணும். அந்த மனோ தங்கராஜ் இந்த வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் நல்லா பண்ணுவார். மற்ற எல்லாத்தை பற்றியும் கருத்து சொல்லுவார். அப்படியே போய் ரோட்டில் நடப்பார், அந்த லாரியில் போகிற மண்ணெல்லாம் பார்க்குறேன் பிடிக்கிறேன் பாரு, அது எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு தெரியல, அது போயிட்டு இருக்கு.
ரைட்டு
போய் தடுத்தா அவர் பரவாயில்ல, போகிறத போய் நான் செக் பண்ணேன்னா எதுக்கு செக் பண்ணாருன்னு உங்களுக்கு எனக்கும் தெரியும்.
ரைட்டு
போகிற லாரியை போய் என்ன செக் பண்ணுற, லாரி தான் போயிட்டு இருக்கேன், செக் பண்ணி நான் நிப்பாட்டிட்டேன், எல்லாத்தையும் கொண்டு அல்ல இடத்துல மண்ணை போடுறான்னா பரவாயில்ல.
ரைட்டு.
இந்த மாதிரி ஆவின் வந்து மிகப்பெரிய கடலில் இருக்குது, மின்சார வாரியம் கடலில் இருக்குது, போக்குவரத்து துறை கடலில் இருக்குது. போக்குவரத்து தொழிலாளருடைய அவருடைய பண பலன்களை அனுபவிக்க முடியாமல் பல ஆயிரம் பேர் இப்போ இந்த போராட்டம் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் அந்த ரிட்டையர்ட் ஆனவங்க ஓய்வு பெற்றவர்களாம் படுற கஷ்டத்தை பார்க்கும்போது ரொம்ப கவலை அளிக்குது. அதெல்லாம் இதெல்லாம் என்ன செய்யாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
இபி சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா சார், முதல் முன் இருந்தது கூட இப்போ 2 மடங்கு உயர்த்தி தான் இருக்காங்க. உயர்த்தி இருந்து இன்னும் கடனில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்களா?
இல்லை உயர்த்தினா கூடங்க நிர்வாகம் வேணும் இல்லைங்க, சரியான நிர்வாகம் வேணும்ல. படிக்கட்டு இல்லாத பஸ்ஸு, மழை பெஞ்சா ஒழுகுற மேற்கூரை, சேரே இல்லாமல் பொத்துக்கிட்டு பொம்பளையால் கீழே விழுகுது, குழந்தையோட கீழே விழுகுது ஒரு தாய்மார், கேரு சரியில்லாமல் வண்டியை நிப்பாட்டிட்டு ஓடுறா டிரைவரு, ஓடும் போதே டயர் பிச்சுட்டு போகுது. இதெல்லாம் நியூஸ் நான் சொல்லலைங்க, பிஜேபின்னு சொல்லலை, அடிக்கடி பத்திரிகை உள்ள செய்தி நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ரைட்டு.
இதாங்க நிர்வாகம்.
தூக்கத்தில் லைட்டே இல்லாமல் இருட்டுக்குள்ளே வண்டி ஓட்டிட்டு வர்றாரு ஒருத்தர் கடலூர்ல இருந்து. ஹெட்லைட் இல்லாமல் எப்படி அவனா முன்னாடி ஒரு ஆள் பைக்கில் போகிறான், அதை வச்சு பின்னாடி போகிறாம்மா. அந்த டிரைவர் சொல்லியிருக்காரு, முன்னாடி ஒருத்தர் இதுதாங்க பைக்கில் போகிறேன், நான் ஓட்டிகிட்டே வரேன், பயணிகள் எல்லாம் கத்தியிருக்காங்க, இல்லை நான் கரெக்டாக போய் செட்டில் வண்டி ஓடணும், அதுக்காக நான் ஓட்டிகிட்டு போகிறேன்ட்டு இருக்காரு. ஒரு படத்தில் கவுண்டமணி கண்ணு தெரியாமல் மாலை கண்ணில் வண்டி ஓட்டிகிட்டே போவான், எதிரில் வர்றது லாரின்னு தெரியாமல் இடிக்கிற மாதிரி ஒரு பைக்கு போனால் பைக்கு தான் வரேன்னு இன்னொருத்தர் ஓரத்தில் ஓட்டிட்டு வந்தால் பஸ் எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டில் மாட்டியிருக்கோம். இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற போக்குவரத்து கழகம். என்னதான் நீங்கள் கட்டணத்தை கொண்டாலும் இதுதான் கதை. ரொம்ப மோசமான நிர்வாகங்க. அதெல்லாம் விட்டுட்டு கார் பந்தயம் நடத்துகிறேன், அது நடத்துகிறேன், ஃபார்முலா 4 ஃபார்முலா 2லாம் யாருக்கு தெரியும்? அந்த கார்லாம் நான் வெளிநாட்டில் இந்த மாதிரி கார் பந்தயத்தை பார்த்துருக்கோம். அதோட ஸ்பீடு எஃபெக்ட் எல்லாம் என்ன? இந்த ரோட்டில் அது என்னமோ சாதாரண கார் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஊர் கார் ஓடினாலே அவன் 120 130 தான் நம்ம ஆளுகளே ஓட்டுறாங்க. இதில் இவ்வளோ பெரிய வேலி போட்டு, இரும்பு வேலி போட்டு, திகார் சிறைச்சாலையை அடைச்ச மாதிரி ரோடெல்லாம் அடைச்சி, பாதையெல்லாம் தனியாக மறிச்சு, இன்னும் கூட அதை க்ளீன் பண்ணலங்க, இன்னும் அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க.
அது சிறப்பு.
அது எப்போ க்ளீன் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? ஒருவேளை இனிமேல் வருஷம் வருஷம் அங்கே கார் பந்தயம் நடக்குமோ, அதனால அந்த வேலியெல்லாம் அப்படியே விட்டு வச்சிருக்காங்களான்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப தவறான செயல். மாநில அரசு எப்படிலாம் இருக்கக்கூடாதோ அப்படி இருந்துட்டு
சரி சார், அதே மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா சார், அந்த ரயில்வே துறை இதெல்லாம் வந்து தனியாருக்கு விட போகிறாங்கன்ற மாதிரி விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு எதிர்கட்சி நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி உங்க கருத்து சார்?
இருக்கு. தனியாருக்கு விட போகிறவங்களா வந்தே பாரத்தை விட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 56, இப்போ சமீபத்தில் ஒரு 8 ரயில், 64, 51, 6, 57, 8, 65 வந்தே பாரத் ரயில் வருது. 200 ரயிலுக்கு மேலே விட போகிறாங்கிறாங்க. தனியார் கொடுக்குறவங்க எதுக்கு கவர்மெண்ட் வந்தே பாரத் விட்டுட்டு இருக்காங்க? வந்தே பாரத்லாம் தனியார் கொடுத்துருக்கலாமே. தேஜஸ் எக்ஸ்பிரஸ், அந்த எக்ஸ்பிரஸ்ன்னு 16 எக்ஸ்பிரஸ் தமிழ்நாட்டுக்கு புதுசாக வந்திருக்கு, 16 ரயில்கள். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் ஒட்டுமொத்தமாக 4563 கோடி 10 ஆண்டில் தமிழ்நாடுக்கு ஒதுக்குனாங்க. பாஜக கடந்த 10 ஆண்டில் 22,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? போலித்தனமான பிரச்சாரம், பொய். இதுதான் இண்டி கூட்டணியுடைய அடிப்படை கொள்கை. அந்த கொள்கையை திமுக சரியாக பயன்படுத்துகிறாங்க.
ஓகே, இப்போ இண்டி கூட்டணி சொன்னால் இண்டி கூட்டணி ஒரு வாதம் வச்சாங்க. எங்களுடைய காங்கிரஸ் ஒரு ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை வந்து 70 ரூபா 70 ரூபா 75 ரூபா தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20-30 ரூபா விலை உயர்ந்து வந்து பெட்ரோல் 100 ரூபாய் 100 ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு வாதம் வச்சுட்டு இருக்காங்க.
70 ரூபா 75 ரூபா வருதுச்சே. நீங்கள் எல்லாம் ஒரு கேள்வி கேளுங்க. அவங்க என்ன பண்ணாங்க, பெட்ரோ பாண்டுன்னு சொல்லி காங்கிரஸ் வெளியிட்டு பொதுமக்கள் தலையில் 2.5 லட்சம் கோடி வாங்கி செலவழிச்சாங்க. மோடி அப்படி ஒன்றும் பொதுமக்கள்கிட்ட பணம் வாங்கலையே, அதில் வர்ற ஷார்ட்டேஜாக அந்த 2.5 லட்சம் கோடியில் செலவழிச்சாங்க. அப்படியே அவங்க வச்சுட்டு போன கடன்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு வெளிநாடுகளுக்கும் நம்ம கடனை கட்டிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி 2 வருஷத்துக்கு மேலே பெட்ரோல் டீசல் விலை உயராமல் பார்த்துருக்கோம்.
3 தடவை பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சி குறைச்சி இன்னைக்கு வந்திருக்கோம். கேஸ் சிலிண்டர் விலை 1118 ரூபா போனது இன்னைக்கு மானிய சிலிண்டருக்கு 618 ரூபா மட்டும்தான். 50% குறைஞ்சிருக்கு. சாதாரண வாங்குற வீட்டில் 818 ரூபா தான். 1200 ரூபா சிலிண்டர் வித்தது 818 ரூபா விற்கிது பொதுமக்களுக்கு. மானிய சிலிண்டர் தமிழ்நாட்டில் மட்டும் 37 லட்சம். அப்போ இந்தியா பூரா எத்தனை லட்சம்? 4.5 கோடி பேர் நீங்கள் பார்த்துங்க. அவங்களுக்கு என்ன ரேட்டு? 618 ரூபா. இதெல்லாம் மறைச்சிட்டு பொய்யான பிரச்சாரம்.
இப்போ கச்சா எண்ணெய் வந்து மொதல் வந்து உயர்ந்துச்சு விலை. கச்சா எண்ணெய் கம்மியாயும் கூட பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ரேட் குறையாம இருக்கு சார்.
கச்சா எண்ணெய் குறையும் கூடும். குறையிறப்பெல்லாம் எப்படிலாம் அதை சமாளிக்கணும், எப்படி கூட்டணும், கூடினப்ப எப்படி நம்ம சமாளித்தோம். உலகத்தில் எல்லா நாடுகளை விட பல நாடுகளை விட நம்ம கம்மியாக இருப்போம் பெட்ரோல் டீசல் விற்பனை விலையை நிர்ணயிக்கிறதுல. தமிழ்நாடு சொன்ன வாக்குறுதியை செய்யலையே. சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்பேனாரு முதலமைச்சர், குறைச்சாரா? டீசலுக்கு 4 ரூபா குறைப்பேனார், குறைச்சாரா? பாண்டிச்சேரியோட நம்ம ஊரில் 4 ரூபா டீசல் அதிகம், பெங்களூரோட நம்ம ஊரில் 4 ரூபா டீசல் அதிகம். இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மக்களுடைய பணத்தை நீங்கள் பிடுங்குறீங்க. அவங்களும் மாநில ஆட்சி தானே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு வக்கு இல்லாமல் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சுன்னு. காங்கிரஸ் பீரியட் 2.5 லட்சம் கோடி பெட்ரோல் பாண்டு வாங்கினாங்க, அதை வச்சு செலவழிச்சாங்க. நம்ம யார்ட்டையும் பணம் வாங்கலை, இருக்கிற கடன் நம்ம அணைச்சோம், மக்கள் தலையில வைக்கல. 2 வருஷத்துக்கு மேலே விலை கூட பார்த்துருக்கோம். பெட்ரோல் டீசல் விலையை 2 முறை பாரத பிரதமர் குறைச்சிருக்கிறார். சிலிண்டர் விலை 3 வரை குறைச்சு ஏறத்தாழ 1200 ரூபா போனதை இன்னைக்கு 800 ரூபா 600 ரூபான்னு கொண்டு வந்தது எவ்வளோ பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். அதை பேசுறதுக்கு வக்கு இல்லாமல் இதெல்லாம் பேசுறேன்.